நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, கூரிய சிந்தனை வேண்டுமடி பெண்ணே என்று கூறிய பாட்டன் பாரதியின் பொன்னடி தொட்டு என்னடி துவங்குகிறேன். அன்னை தமிழுக்கும் அவையோர் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய தலைப்பு மாண்புமிகு மகளிர். மானுஷிகம் மேலென்பார், வன்மை உடையதென்பார். ஆன அதனை அளித்தது எது? மீன கடைக்கண்ணால் இந்த கடலுலகம் தன்னை நடக்கும் வகை செய்தது எது? நல்லதொரு சக்தி வடிவம் இது, மாமகளிர் கூட்டமென்றோ என்று பாரதிதாசன் வீரத்தாயில் பெண்களை போற்றி கூறியிருப்பார். இது போன்றே பாரதியாரும் எங்கும் காணும் சக்தியடா என்று கூறியிருப்பார். இந்த பூமியில் பிறக்கும் போதே புரட்சியாளராய், விதையிட்ட இடத்திலே விருட்சமாய், விளக்கொளியில் மடியும் விட்டில் பூச்சிகளாய் இல்லாமல் விடியலை தேடும் விண்மீன்களாய் பிறக்கிறவள்தான் பெண்கள். இன்று அமெரிக்க அதிபர் இந்தியா வர வேண்டும் என்றால் அவருக்கு கடவு சீட்டு தேவை. இந்திய அதிபர் அமெரிக்கா செல்ல வேண்டும் என்றால் அவருக்கும் கடவு சீட்டு தேவை. ஆனால் இந்த உலகத்தில் எந்த ஒரு நாட்டிற்கும் செல்லலாம், கடவு சீட்டு என்பதே தேவையில்லை என்று ஒரு பெண்மணி இருந்தார் என்று சொன்னால் அவர்தான் அன்னை தெரசா. காரணம் அன்பு. அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாள் என்றான் வள்ளுவர். அதனால் தான் சொன்னார்கள், கரு உற்றால் ஒரு பிள்ளைக்குத்தான் தாயாகலாம், ஆனால் கருணை உற்றால் உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் தாயாகலாம் என்று அதனால் தான் சொன்னார்கள். பெண்கள் அன்பில் மட்டும் சிறந்தவர்கள் அல்ல, அறிவிலும் அரசியலிலும் சிறந்தவர்கள் தான் பெண்கள். நாயகத்தான் தம்மை தோற்ற பின் என்னை நல்குரிமை உனக்கில்லை, புலைதாயத்திலே விளை போட்ட பின் என்ன சாத்திரத்தாலா என்னை தோற்றுட்டார் என்று திரௌபதி துரியோதனனின் சபையில் சட்டம் உரைத்து நின்றாள். பெண்கள் அந்த புறத்தில் இருந்தாலும் அரசியல் அறிவு பெற்றுதான் இருந்தார்கள் என்பதற்கு திரௌபதியே சிறந்த சாட்சி. அந்நிய மண்ணில் சிறைப்பட்டாலும் தன்னை காத்து நின்றாள் சீதை. மன்னனே ஆனாலும் இடித்துரைத்து நீதி கேட்டாள் கண்ணகி. பாடி பரிசு பெறும் புலவர் என்றாலும் நீதியுரைத்து போரினை தடுத்து நிறுத்தினார் ஔவையார். பரத்தை குலத்தில் பிறந்தாலும் கற்பு காத்து நின்றாள் மாதவி. கல்வனே ஆன காதலனே ஆனாலும் கள்வன் என அறிந்த பின்பு அவனை கொன்று நாட்டை காத்து நின்றாள் பரத்தை. சீதையின் பொறுமையும் வென்றது, பாஞ்சாலியின் சபதமும் வென்றது, கண்ணகியின் ரௌதரமும் வென்றது, ஔவையாரின் நுண்ணறிவும் வென்றது, மாதவியின் உறுதியும் வென்றது, மணிமேகலையின் அறமும் வென்றது, பத்திரியின் நேர்மையும் வென்றது, இந்திரா காந்தியின் ராஜ தந்திரமும் வென்றது. கல்வியில் சிறந்த கார்கி மைத்ரேயி, வாளெடுத்து நேர் நின்று போர் தொடுத்த லட்சுமிபாய், தீராத புற்றுநோய்க்கு மருந்து கண்டுபிடித்த முத்துலட்சுமி ரெட்டி, தமிழகத்தின் இரும்பு பெண்ணாய் தங்க பெண்ணாய் புதுமைகள் படைத்திட்ட செல்வி ஜே ஜெயலலிதா, இன்று குடியரசுத் தலைவராக இருக்கும் திரௌபதி முர்மு, நிதியமைச்சராக இருக்கும் மதுரையில் பிறந்து திருச்சியில் வளர்ந்து தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டு நிதியமைச்சராக இருக்கும் நிர்மலா சீதாராமன், இப்படி எத்தனையோ பெண்கள் நம் தமிழகத்திலும் நம் இந்திய நாட்டிலும் பிறந்து கொண்டு நாட்டை காத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அன்றிலிருந்து இன்று வரை பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். உயிரெட்டும் அறிவில் ஆணுக்கு பெண் இங்கு இளைப்பாரில்லை என்று எத்தனையோ பெண்கள் பாரதியின் வரிக்கு ஏற்ப நடந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இனி இவ்வுலகில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையும் பெண்ணாய் பிறப்பதில் பெருமை கொள்ளும் என்று கூறி என் உரைக்கு திரையிடுகிறேன். நன்றி, வணக்கம்.